நண்பர்கள் அனைவருக்கும் நமது Kangeyam Kaalai Tractors channel சார்பாக வணக்கம். இந்த வீடியோவில் மாருதி சுசுகி 800 மாடல் கார் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த காருடைய முழு விவரங்கள் தாங்க பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மாருதி சுசுகியில் 800 மாடல் கார் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டியுடைய மாடல் 2002 மாடல் வண்டிங்க. எஃப்சி 5 வருஷத்துக்கு வந்து கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் ஒரு வருஷத்துக்கு வந்து கரண்ட்டில் வந்துருக்குங்க. ஓனர் 3 ஓனர், நல்ல கண்டிஷனில் உள்ள வண்டி தாங்க. இந்த காருடைய விலை ஓனர் தரப்புலேருந்து 79,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. ஒரிஜினல் பாடி லைனுங்க. 79,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. இருக்கிற இடம் ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தில் வந்து இருக்குங்க. ஓனருடைய தொடர்பு எண் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. மாருதி சுசுகியில் 800 மாடல் கார் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் போய் பார்த்துக்கலாம். இதே போன்று உங்களுடைய கார் மற்றும் அனைத்து விதமான வாகனங்களும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.